வராஹரூபம் தெய்வவரீஷ்டம் வராஹரூபம் தெய்வவரீஷ்டம்.
தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க அஷ்டமாதிபதி சந்திரன், பாதகாதிபதி புதன், இவங்க ரெண்டு பேரும் அந்த ஜாதகத்தில் சேர்க்கை பெற்றிருப்பதும் அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதும் அல்லது ரெண்டு பேருடைய பார்வை ஒரே ராசியில் விழுவதுமான கிரக அமைப்புள்ள ஜாதகருக்கு மிக மோசமான கஷ்ட நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். சந்திரன் புதன் இந்த ரெண்டு கிரகங்களோட ராகு கேதுக்கள் சேர்ந்திருந்தா மிக வீரியமான தோஷம் இருப்பதை நம்ம சுட்டிக்காட்டும். சந்திரன் புதன் ராகு கேதுக்களோட மாந்தி இருந்தது அப்படின்னா ஒரு தோஷத்தையும் கண்டத்தையும் அங்கு சுட்டிக்காட்டியே தீரும். பிரசன்னம் அதாவது ஜாதகம் பார்க்க வரக்கூடிய நாட்களில் ரோஹிணி அஸ்தம் திருவோணம் ஆயில்யம் கேட்டை ரேவதி அதாவது அஷ்டமாதிபதியினுடைய பாதகாதிபதி அஷ்டமாதிபதியினுடைய நட்சத்திரத்திலே அவங்க ஜாதகம் பார்க்க வந்து அல்லது அந்த மேற்கூறிய நட்சத்திரத்தில் ஏதாவது தசை புத்தியோ நடந்து இவங்களுடைய பிறப்பு லக்கணமான தனுசு லக்கணத்திலேயே உங்களுக்கு நேரடியாக பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னா விதி ரொம்ப வலிமையாக அவர்களை நடத்துகிறது, ஊழ்வினை வலியது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த நடப்பில் வந்தாங்க அப்படின்னா உறுதியிட்டு சொல்லலாம், ஜாதகர் அந்த அஷ்டமாதிபதியும் பாதகாதிபதியும் இவங்களுடைய லக்கணம் ராசிக்கு எந்த இடத்துல நிற்கிறாரோ அந்த பாவக ரீதியான பிரச்சனையை இந்த ஜாதகர் அனுபவிக்கிறாருங்கிறத அடித்து நாம் சொல்லலாம்.